ஏமாற்றாதே ஏமாற்றாதே, ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பாஜகவின் ஆர்ப்பாட்டம். மக்களிடமிருந்து இந்த அரசாங்கம் விலகிச் செல்கிறதோ என்ற ஒரு எண்ணம் தான் ஏற்படுகிறது. ஏனென்றால் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு தங்களது ஊதியத்தை உயர்த்த வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை, அவசியமும் இல்லை. எல்லோருமே ஏதோ அதை சார்ந்தே யாரும் வாழ்க்கை நடத்துவதாக இல்லை. ஆனால் அவர்களுக்குள்ள ஊதியத்தை உயர்த்திவிட்டு இன்று பேருந்து கட்டணத்தை தாங்க முடியாத அளவிற்கு எங்களது குற்றச்சாட்டு உடனே கேட்கலாம், கட்டணத்தை உயர்த்தாமல் எப்படி அரசாங்கத்திற்கு நிதி கிடைக்கும் என்று. 7 வருஷம் ஏத்தலன்றதுக்காக ஒரே அடியா மூட்டையை தூக்கி மக்கள் முதுகில் வைப்பதும் அதற்கு எந்தவித குற்ற உணர்வும் இல்லாம ஒரு ரூபாய் கூட பிச்சைக்காரன் கூட வாங்கிக்கிறான், வாங்க மாட்டான், அதனால இதெல்லாம் ஒன்றும் பெரிய உயர்வு இல்லை என்ற ஒரு தொனியில் மாநில அரசை சார்ந்தவர்கள் பேசுவதும் நம்மால் ஒப்புக்கொள்ள முடியாத ஒன்று. இது மட்டும் இல்ல, தமிழக அரசு செய்து கொண்டிருக்கும் பல முறைகேடுகளை வெளிக்கொணர்வதில் பாரதிய ஜனதா கட்சி முக்கிய பங்காற்றும். இந்த அரசாங்கம் மாணவர்களை அடக்குமுறையை ஏவி விடுகிறார்கள். மாணவர்கள் அவர்கள் நேரடியாக பாதிக்கப்படுபவர்கள். இந்த கட்டண உயர்வை நேரடியாக அவர்கள் பாதிக்கப்படுபவர்கள். ஆக அதில் அவர்கள் முடியாது என்று அவர்கள் போராடுகிறார்கள். அதை அரசாங்கம் செவிசாய்க்க வேண்டும் என்பது எனது கருத்து. இல்லைன்னா சரியான ஒரு விளக்கத்தோடு அவர்கள் வர வேண்டும். இன்னைக்கு ஒரு நாளைக்கு 50 ரூபா கொடுத்த பாச 100 ரூபாய்க்கு ஆக்கியிருக்காங்கன்னா திடீரென்று இப்படி ஏற்றினால் அது மக்களால் பொறுத்து கொள்ள முடியாது என்பதை அரசாங்கம் உணர வேண்டும் என்பதும், அதற்கு சரியான விளக்கம் சொல்லாம ஒரு இலகுவாக அதை எடுத்துக்கொண்டு மக்கள் பிரச்சனை புரிந்து கொள்ளாமல் பேசுகிறார்களோ என்ற ஒரு தோற்றத்தை அவர்கள் ஏற்படுத்துகிறார்கள் என்பதை நான் தெளிவாக சொல்கிறேன். எந்த காலகட்டத்திலும் அரசியல் ரீதியாக நாங்கள் அதிமுகவுடன் நெருக்கம் காண்பித்தது கிடையாது. ஆட்சி ரீதியாக மக்களுக்கு கொஞ்சம் கீழே இருக்கு. ஆட்சி ரீதியாக ஃபேஸ் தெரியணுமா இல்லையா? ஆட்சி அது மட்டும் இல்லை, எனக்கு கண்ணுக்கு நேரம் இருந்தா பேச முடியும். ஆட்சி ரீதியாக சில இணக்கங்கள் இருக்கலாம். ஏனென்றால் மத்திய மாநில அரசுகள் இணக்கமாக செயல்பட்டால் தான் மக்களுக்கான நல்ல திட்டங்கள் கிடைக்கும். ஆக மக்களுக்கு நல்ல திட்டங்கள் கிடைக்க வேண்டும் என்பதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் மத்திய மாநில அரசுகள் இணக்கமாக செயல்பட வேண்டும் என்று நானே சொல்லுவேன். ஆனா அரசியல் ரீதியாக என்றுமே நாங்கள் கட்சி ரீதியாக இணக்கமாக செயல்பட்டது கிடையாது. எப்பொழுதெல்லாம் மக்கள் விரோத நடவடிக்கைகள் இந்த அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் நாங்கள் கடுமையாக அதை எதிர்த்து இருக்கிறோம். இன்றைய சூழ்நிலையில் இந்த பஸ் கட்டண உயர்வு என்பது பாமர மக்களை மிக மிக அதிகமாக பாதிக்கிறது.
என்னை கேட்டால் மக்களிடம் இருந்து இந்த அரசாங்கம் விலகிச் செல்கிறதோ என்ற ஒரு எண்ணம் தான் ஏற்படுது.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.